வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தேர்தல் ஆணையர் வந்து பதவி விலகணும்னு இதுவரை 25 தேர்தல் ஆணையர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா வந்து பதவி விலகணுங்கிற கோரிக்கை வந்ததில்லை. ஒரு நாடாளுமன்றத்தில் அதை ஒரு கவன ஈர்ப்பாக கொண்டு இந்த தேர்தல் ஆணையரை பதவி விலக சொல்லுங்க இந்த ஞானேஸ்வராவை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு எதிர்கட்சிகள் அமளி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கு. இது உண்மையிலே ஜனநாயகத்துக்கு ரொம்ப ரொம்ப அவமானகரமான விஷயம், ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். இன்னும் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்ம தேர்தல் அமைப்பை பார்த்து மற்ற நாடுகளை எப்படிங்க இவ்வளவு பிரச்சனை இல்லாமல் தேர்தல் நடத்துறீங்க, இவ்வளவு துணைக்கண்டம், இது ஒரு சப்கான்டினென்ட்டு, சின்ன சின்ன நாடெல்லாம் சிரமப்படுறப்ப எப்படிங்க நடத்துறீங்கன்னு 52லேருந்து இப்போ வரையும் தேர்தல் நம்ம நடத்துகின்ற விதத்தை பார்த்து இத்தனை மொழி, இத்தனை மதம், இத்தனை கலாச்சாரம் வேறுபட்ட தன்மை இருந்தாலும் தேர்தலை நடத்தி முடிச்சு கிளப்பிடுறாங்களாப்பா இந்தியான்னு பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியாவில் எதிர்கட்சிகள், மக்கள், ஜனநாயக சக்திகள், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் தேர்தல் ஆணையரையே நீங்க பதவி விலக சொல்லுங்க, ராஜினாமா செய்ய சொல்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா இது உண்மையிலேயே நம்ம வெக்கப்பட வேண்டிய விஷயமா போயிருச்சு. ரொம்ப நமக்கு வருத்தப்பட வேண்டிய விஷயம். இந்தியா மாதிரி நாட்டில் ஒரு ஜனநாயகத்தை கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடுச்சே, கேலி குத்தாகக்கூடிய நிலை ஆயிடுச்சேங்கிற மாதிரி. இந்த நிலையில தான் சஞ்சய் ராவத் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எழுப்பியிருக்காரு. எப்பா இப்போ உள்ள ஞானேஸ்வராவை நீங்க கேள்வி கேட்கறது இருக்கட்டும், இப்ப rahul gandhi எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் இதுவரை நடந்த தேர்தல்கள், அது இவர் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்தாரு ராஜீவ்குமார், அவர் எங்க இருக்காரு? நம்ம நாட்டில தான் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர்கள் எங்க போனாங்கன்னு காணாம போயிடுறாங்க. தன்கர் எங்க போனாருன்னு தெரியல, முன்னாள் தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் எங்க போனாருன்னு தெரியல. இப்ப தேர்தல் ஆணையம் குறித்து ஒரு பிரச்சனை எழுப்பப்படுது. 2019 2024 மக்களவை தேர்தலில் இருந்து பிரதமரான modi யுடைய வாரணாசி தொகுதியிலிருந்து பல்வேறு தொகுதிகளில் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க, நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் எங்களுக்கு பயங்கர ஆட்சேபகரம் இருக்கு. அப்பா பேர் வேற மாதிரி இருக்கு, பையன் பேர் மாதிரி இருக்கு, வயசு டிஃப்ரெண்ட் ஆகுது, இப்படி ஏகப்பட்ட வாக்காளர்களை வச்சிருக்கீங்களே அப்படின்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் rahul gandhi கேள்வி கேட்கும்போது, ஒரு தார்மீக அடிப்படையில முன்னாள் தேர்தல் ஆணையர் ராஜ்குமார் முன்னாடி வந்து அப்படிலாம் இல்லையே சொல்லுங்க, ஆமா நான் தான் அந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணேன், என்ன என்ன இஷ்யூ சொல்லுங்க, அது எப்படி நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாம், என்னுடைய நேர்மையை சந்தேகப்படுறீங்களா, நான் எப்படி நடத்தினேன் தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தா இந்நேரம் அவர் மீது நமக்கு மரியாதை கூடியிருக்கும். சார் நான் தான் சார் நடத்தினேன், ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க சார் அப்படின்னு இருக்கணும். இவர் இப்ப இந்த 2025 பிப்ரவரியில இருந்து தான் இவர் இருக்கிறார். அவர் 2022 2025 வரை அவர் தான் இருந்திருக்கிறார். மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசான்னு கிட்டத்தட்ட அவ்வளவு சட்டமன்ற தேர்தல் நடத்தியிருக்காரு. மக்களவை தேர்தலே நிறைய இஷ்யூ இருக்கே. இவ்வளவு பிரச்சனைகளை, இவ்வளவு தேர்தல்களை நடத்திய போது அந்த தேர்தல்களின் போதெல்லாம் நமக்கு சந்தேகம் வருது, பிரச்சனை வருது, இவ்வளவு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப வந்து வாயே திறக்காம அமைதியா இருக்காரு. அவர் எங்க போனாரு கேட்டா அவர் இமயமலையில இருக்காருன்னு ஒருத்தர் சொல்றாங்க. எந்த அடிப்படையில இமயமலையில இருக்காருன்னு சொல்றாங்கன்னா, இல்லைங்க அவர் பதவி விலகும் போது நான் இன்று இமயமலை இனிமேல் செல்ல போகிறேன்னு அவர் சொன்னாரு, அந்த அடிப்படையில இமயமலையில இருக்கிறேங்கிறாங்க. தன்கர் எங்க இருக்காருன்னு கேட்டா தன்கர் எங்க இருக்காருன்னே தெரியல. அப்ப சில பேர்லாம் ஏதோ அந்த ஆப்ரேஷன் சக்சஸ், இந்த சப்ஜெக்ட் இதெல்லாம் நீ முடிச்சு தந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நீ தலைமறைவாயிரு அப்படிங்கிற மாதிரி அவர்கள்லாம் இதுக்கப்புறம் கேள்வி கேட்கவே கூடாதா? முன்னாள் தலைமை ஆணையர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு தார்மீக அடிப்படையில், ஏன்னா நீங்க வந்து ஏதோ கவர்மெண்ட் ஜாப் இல்லைங்க, உங்களுக்கு என்ன ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ஒரு 5 லட்சம், 2 லட்சத்துலேருந்து ஒரு 3 லட்சத்துக்குள்ள சம்பளம் இருக்குமா? சம்பளம் வாங்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க வெறுமனே ஒரு அரசு அதிகாரி, நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நான் சம்பளம் வாங்கக்கூடிய நபர் கிடையாது, ஒரு தேர்தலையே நடத்தக்கூடியவங்க, இந்த நாட்டினுடைய ஒரு புதிய விதி செய்யக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க, அதை சரிபார்க்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. நீங்களாம் ரொம்ப உயர்வான இடத்துல ஒரு மரியாதைக்குரிய சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட இடத்தில் உங்களுடைய நடத்தைகள் செயல்பாடுகள் இருந்திருக்கணும். அப்போ உங்களை பத்திலாம் ஒரு கேள்வி வந்தா நீங்க நேர்மையானவராக இருந்தா இறங்கி வரணும். இன்னைக்கு பாருங்க, ஒரு 6 மாசத்துல ஒரு தேர்தல் ஆணையரை பதவி விலக சொல்லுங்கன்னு சொல்லி இன்னைக்கு எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்துல பண்றது உலகத்திலே இந்திய வரலாற்றிலே நடக்காத ஒரு விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல முன்னாள் தேர்தல் ஆணையர் எங்க போனாரு, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேள்வி வருது இல்ல, நீங்களா வரணும்ல. இப்ப இன்னைக்கு சிவசேனாவினுடைய முக்கிய தலைவர் சஞ்சய் ராவத் வந்து அந்த கேள்வியை கேட்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு என்னன்னா பல்வேறு விஷயங்கள்ல சிவசேனாவை உத்தவ் தாக்கரேட்ட இருந்து இந்த ஷிண்டே கிட்ட இப்ப பறிச்சு கொடுத்ததுல இந்த தேர்தல் ஆணையத்துக்கு பங்கு இருக்கு. நீங்க தான் எங்களுடைய வில்லம்பு சின்னத்தை அங்க தந்தீங்க, அதுக்கு எவ்வளவு பணம் வாங்குனீங்க? ஏன்னா தேர்தல் ஆணையம்ங்கிறது நேர்மையா செயல்படல, எல்லா தேர்தலையும் வேற மாதிரியான வெற்றிகளை பெற வச்சிருக்கீங்க அப்படின்னு இப்ப வந்தோடனே சஞ்சய் ராவத் கேட்கிறாரு. ஏன்னா அவர் நானே பாதிக்கப்பட்டேன், பராசக்தி வசனம் மாதிரி நானே பாதிக்கப்பட்டேன், எங்க சின்னத்தை நீ கொடுத்ததுக்கே அப்ப என்னெல்லாம் நடந்திருக்கு, என்ன கோடிக்கணக்கில் என்ன பணம் புரட்டுச்சா போன்ற பல்வேறு விஷயங்களை அவர் கேட்கிறார். இப்ப அவரு கேட்கிறாரு பாருங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு. அவர் என்ன வார்த்தைகளை கேட்கிறாருன்னு அவருடைய மொழியிலே படிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு எளிமையா புரியும். சஞ்சய் ராவத்தினுடைய கோபம் என்ன அப்படிங்கிறது அந்த பேப்பர் கட்டிங் கூட பாருங்க. அதுல பாருங்க, former chief election commission not being allowed to speak to people, missing like former Dhankhar, PP நம்ம வைஸ் பிரசிடென்ட் மாதிரி அவரும் இதாயிட்டாருங்கிறாரு. அவர் என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, Rawat alleged 2024 Lok Sabha and Maharashtra assembly elections were won by BJP and their allies with significant help from gentleman. நீங்க உதவி செய்யலைன்னா பாஜகவால வெற்றி பெற முடியாது. By giving the Shiv Sena party, Shiv Sena கட்சியை சிண்டேட்ட கொடுத்ததும், and its symbol to the traitor faction, துரோக கும்பலுக்கு கொடுத்துட்டியே சிவசேனா கட்சியையும் அந்த சின்னத்தையும் இந்த துரோக கும்பலான சிண்டே, பாஜகவின் கைப்பாவையான சிண்டே கிட்ட கொடுத்தது நீங்க தானே அப்படின்ட்டு he encouraged defections. Rahul Gandhi has now exposed election commission's bias. இவ்வளவு சார்பு நிலையோடு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை rahul gandhi இது பண்ணிட்டாரு. இப்ப but where is this shadowy figure now, can anyone tell? எங்க இருக்காருன்னு சொல்றீங்களா? Former VP Dhankhar is already missing, தன்கரும் already missing. இவங்களாம் ஒரு உயரிய பொறுப்புல இருக்காங்க, திடீர்னு காணாம போயிடுறாங்க எப்படி? So where exactly this gentleman now? He சொல்றாரு, ராவத் தொடர்ந்து சொல்றாரு, the one who went against the constitution to give the Shiv Sena party name and the symbol of the bow and arrow, அவங்க வில்லம்பு சின்னம், to the Shinde faction, I had also mentioned how many crores were involved in the transaction. எங்க கிட்ட இருந்து மக்கள் ஆதரவு பெற்ற எங்க சிவசேனா கட்சியிலிருந்து பணத்தை வாங்கிட்டு சிண்டே ஆதரவு, இந்த சிண்டே ஆதரவு கட்சிகிட்ட கொடுத்தியே, அதற்கு எங்க சின்னத்தையும் கட்சியும் இப்படி புடுங்கி கொடுத்தீங்களே, எங்க அடையாளத்தையே நீங்க அழிக்க பார்த்தீங்களே, அதற்கு எவ்வளவு பணம் இன்வால்வ் ஆயிருக்கு? How many crores were involved in the transaction? Where is the Rajiv Kumar at the moment? Rajivkumar, நீங்க தானே தேர்தல் ஆணையர், என்ன எங்க போனீங்க? This is my question. I have raised this question on social media and it is being discussed in Delhi circles as well. நான் கேட்டதை டெல்லி வட்டாரத்தில் பரபரப்பாக பேசியிருக்கிறாங்க, ஆனால் நீங்க பதில் சொல்லலை. Last week Sanjay Raut had written to Union Home Minister Amit Shah to enquire about Dhankar's whereabouts, safety and health. He said that before approaching Supreme Court, he wanted to ask Shah about this information. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, அது எப்படி தன்கர் காணா போறாரு, இப்ப ராஜீவ்குமார் காணா போறாரு, ஆனா அவர்களை நோக்கிய விவாதம் நடக்குது, அவர்களை நோக்கிய கேள்விகளை எழுப்புகிறோம், எதற்கும் பதில் இல்லாம அமைதியாக இருக்கிறாங்க. நான் அமித்ஷாட்டே இதை கேள்வி கேட்டேன் அப்படிங்கிறார். அமித்ஷாட்ட கேள்வி கேட்டுட்டேன், சோசியல் மீடியால கேள்வி கேட்டுட்டேன், பிரஸ் பீப்புள்கிட்ட கேள்வி கேட்டுட்டேன், முன்னாள் தேர்தல் ஆணையர் எங்க தெரியல. ஐயா, நீங்க உங்க காலத்துல நடந்த தேர்தல் குறித்து தான் rahul gandhi இப்ப கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்த இந்த ஞானேஸ்வராவோ பதவி விலக சொல்லி ஒரு இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கு, அது எப்படிங்க நீங்க அமைதியா இருக்க முடியும்? ஏங்க நீங்க என்ன எதுவும் ஒரு ஸ்டனோவா இருந்து இப்ப நான் விஆர்எஸ் வாங்கிட்டேன்னு சொல்றீங்களா, இல்ல ரிட்டையர் ஆயிட்டேன்னு சொல்றீங்களா, இல்ல கவர்மெண்ட் ஜாப் டிஎன்பிஎஸ்சில எழுதி நான் ரிட்டையர் ஆயிட்டேங்கிறீங்களா? எவ்வளவு பெரிய பொறுப்பு நீங்க. ஒரு சிவில் சர்வீஸ்ல இருந்து இன்னைக்கு ஒரு தேர்தல் ஆணையருங்கிறது எவ்வளவு பெரிய பொறுப்பு. இந்திய நாட்டினுடைய ஒரு தேர்தலை நடத்தக்கூடிய 25 பேர் நடத்துனதுல நீங்க ஒரு 25வது நபர் இதுவரையும் தேர்தல் ஆணையர்கள்னா எவ்வளவு உயர்வான இடத்த இந்தியா உங்களுக்கு கொடுத்துருக்கு. உங்க படிப்புக்கு மரியாதைக்கு நீங்க படித்தவர், ஜென்டில்மேன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு அடைப்புக்குறிக்குள்ள, ஜென்டில்மேன் அப்படிங்கிறார் சஞ்சய் ராவத். இந்த ஜென்டில்மேன் சின்னத்தை கொடுத்துட்டியே ஜென்டில்மேன், எங்க கட்சி சின்னத்தை கொடுத்தியே, எவ்வளவு கோடிக்கணக்கில் பரிமாறினங்கிறார். இது எவ்வளவு பெரிய அலிகேஷன் அவர் வைக்கிறாரு. இதை நம்ம வைக்கல, கட்சியை தானே அவர் பாதிக்கப்பட்ட சஞ்சய் ராவத் என் கட்சிக்கு இது வைக்கிறார். இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? யாரை பார்த்து இப்படி கேள்வி கேட்கிற அப்படின்னு வந்திருக்கணுமா இல்லையா? உனக்கு தெரியுமா நாங்க எங்க சபாநாயகர் எவ்வளவு ஃப்ளோர் டெஸ்ட் இதெல்லாம் ரொம்ப நேர்மையா மகாராஷ்டிரால நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? சின்னம் கொடுத்ததுக்கான கரெக்டான ரீசன் சொல்ல முடியுமா? நீ வந்து பணம் வாங்கிட்டு ஒரு தேர்தல் ஆணையரை பார்த்து பணம் வாங்கிட்டு நீ சின்னம் கொடுத்தேன்னு சொல்றாங்க. கட்சி சார்பா இருக்கீங்கிற விமர்சனம் கூட தேர்தல் ஆணையத்தில் வந்திருக்கு. கோடிக்கணக்கில் பணம் நடைபெற்றது, அப்ப நீ அங்கதானே இருந்த அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாருன்னா அதை மறுத்து பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. எனக்கு தெரியாதுன்னா அது சொல்லணும். நான் என் கண்ணு முன்னாடி பணம் பரிமாறல, எனக்கு வந்த லிஸ்ட் படி கொடுத்துட்டேன், எனக்கு வந்த ஆதரவு பட்டியாளர்கள் அடிப்படையில் கொடுத்துட்டேன்னா சொல்லணும். அவர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. டெல்லி வட்டாரத்துல இதை பரபரப்பா பேசியிருக்கிறாங்க. உள்துறை அமைச்சத்துக்கு நான் கேள்வி கேட்டேங்கிறாரு. இப்ப பிரஸ்லையும் சொல்லியிருக்காங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியால செய்தியா போட்டிருக்கிறாங்க. ஆனால் நமது முன்னாள் தேர்தல் ஆணையர் மட்டும் எந்த பதிலும் சொல்லாம அமைதியாக இருக்கிறார். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக கேள்விக்குட்படுத்தணும் அப்படிங்கிற வருது. இன்று rahul gandhi பத்த வச்ச நெருப்பு டெல்லியில பத்திக்கிட்டு எரியுது. யார பப்பு பப்புனாங்களோ அந்த பப்பு பத்த வச்ச நெருப்பு தான்.
எரியுதா? பப்பு பத்த வச்ச நெருப்பு எரியுதா? இன்னைக்கு சிவசேனா பேசுறாங்க, மம்தா பானர்ஜி பேசுறாங்க, எனக்கு என்னமோ சந்திரபாபு நாயுடு பேச வேண்டிய சூழல் வந்துருமோங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்க ஏதோ எதுவுமே இதெல்லாம் நடக்காது, இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்க தேர்தல் ஆணையரையும் நாங்க கேள்வி கொடுத்தனாலும் கண்டுக்க மாட்டீங்க. முன்னாள் தேர்தல் ஆணையரை பேர் சொல்லி இன்னென்ன விஷயத்துக்காக குற்றச்சாட்டுன்னு சொன்னாலும் பதில் வராது. அவங்களாம் எங்க இருக்காங்கன்னு தெரியாது, இமயமலைக்கு போயிருக்கிறாங்க, இமயமலையில இருக்கிறாங்கிறாங்க. ஏன் ஒரு ஆளை விட்டா போதுங்கிற மாதிரி ஓடுறாங்களா? இமயமலைங்கிறது ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போடுறது. எதுக்காக நீங்க இவ்வளவு பெரிய பதவி முடிச்சோன்னா இமயமலைக்கு போறேங்கிறீங்க? சரி, அது உங்க தனிப்பட்ட விருப்பம் சார். சார், ஒரு குற்றச்சாட்டுன்னு வரும்போது இமயமலையிலேருந்து கொஞ்சம் இறங்கி வரணும்ல, எங்க இருக்கீங்க நீங்க? ஏன் போயிட்டா அதுக்கப்புறம் மக்களை பார்க்கவே கூடாதா? பதவியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டா, இல்லை பதவி காலம் முடிஞ்சிட்டா? இவ்வளோ பெரிய அலிகேஷன் வரும்போது ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க? இப்போ ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, உச்சநீதிமன்றம் கேட்டுருச்சு, 3 நாள் கெடு, 65 லட்சம் பேரை நீக்கிற பதில் சொல்லு, ஆதார் கார்டை ஏற்றுக்கோன்னா சொல்கிறாங்கல்ல. சொன்னதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் ப்ரெஸ் மீட் வச்சு என்ன சொன்னீங்க? என்ன சார் வீட்டு பூஜை நம்பர்லாம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருக்குன்னா தெருவில் வசிக்கிறவங்களுக்கு நாங்கள் ஓட்டுரிமை கொடுத்துருவோம். எப்படி தெருவில் வசிக்கிறவங்களுக்கு ஓட்டுரிமை? ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வாங்கி வீட்டில் இருக்கிறவனெல்லாம் நீ பங்களாதேஷ்காரன், ரோஹிங்கியா முஸ்லீம் அடிச்சு வரட்டுவாங்க. ஆனால் நடைபாதை வாசிகளுக்கு கொடுத்தாங்களாம். ரோட்டில் வீடு இல்லாமல் பல பேர் இருக்காங்களாம், அவங்க எல்லாருக்குமே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கொடுத்து வச்சிருக்காங்களாம். நீங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கொடுத்தவங்களா வீடு இல்லாதவங்க தானா? வீடு இல்லாதவங்களா இல்லை ஆளே இல்லாதவங்களா? ஆளே இல்லாத ஆட்களா இல்லை வீடே இல்லாத ஆட்களா? இதெல்லாம் என்ன என்ன கணக்கு? இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் வந்து கணக்கு சொல்லுது. சரி, அப்பா பேர்லாம் ASDFGன்னு டைப்ரைட்டிங் மாதிரி இருந்தது, அதுக்கு பதில் சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிடுங்கன்னு சொன்னா பெண்கள் ஓட்டு போடும்போது பார்த்துருவாங்கிறாங்க. rahul gandhi இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கிறாராம். யாரு? கான்ஸ்டியூஷனை கையில வச்சுட்டு இதன்படி செயல்படுங்கன்னு நாடு நாடா ரோடு ரோடா வீதி வீதியா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு அவரு. அவர் அவமதிக்கிறாராம், நீங்க ரொம்ப சரியா செயல்படுறீங்களா? அப்ப நேர்மையாக அரசியல்வாதிகள் இன்னைக்கு உங்களை பிடித்து கேள்வி கேட்கிறாங்க, உங்க குடும்பியை பிடிச்சி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு பதில் சொல்லாம கேள்வி கேட்பவர்களை வழக்கம் போல் தேச விரோதிங்கிறீங்க. எத்தனை பேரை சொல்லுவீங்க? 140 கோடி இந்தியர்களும் தேச விரோதின்றீங்களா? கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீங்களும் தேர்தல் ஆணையரும் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்களா இருக்கிறீங்க. ஆனா யாரும் பதில் சொல்லாம கேள்வி கேட்பவர்களை பார்த்து தேச விரோதி தேச விரோதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. யார் தேசத்துக்காக இருக்கிறார், யார் தேசத்தை சூறையாடுகிறார் என்பதை பொதுமக்களாகி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிவசேனா கேட்குறாங்க, rahul gandhi கேட்குறாங்க, மம்தா பானர்ஜி கேட்குறாங்க, இங்க திமுக கேட்குது, கம்யூனிஸ்ட் கேட்குதுன்னு பார்க்காதீங்க. அவங்க கேட்குற கேள்வியில் நியாயம் இருக்கா, உண்மை இருக்கா, அறம் இருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் அதை நீங்கள் ஆய்ந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இந்திய நாட்டு மக்கள் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த காணொலி மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.